ஓம் காளி ஓம் நம சிவாய. இப்போ வந்து இன்னைக்கு பார்க்குறது வந்து சிவனுடைய ஐந்து வகை ஆற்றல், பராபரத்தின் ஆற்றல், பரசிவத்தினுடைய பரமேஸ்வரனுடைய ஆற்றல், சக்தியினுடைய ஆற்றல் ஐந்து, சிவனுடைய ஆற்றல் ஐந்து, சக்தியினுடைய ஆற்றல் ஐந்து. அந்த ஆற்றல் வந்து எப்படி உவனை உருவாக்குது, அழிக்குது, காக்குதுங்கிறத பார்ப்போம். இப்போ வந்து திருமூலர் சொல்கிறாரு, திருமூலர் வழியில் அந்த ஆதி சிவனுடைய ஆற்றல்கள் ஐந்து வகையாக பிரியுது. அஞ்சு வகையாக பிரிஞ்சு படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்று ஐந்து வகையாக அண்டத்திலையும் பிண்டத்திலையும் இந்த ஐந்து வகை ஆற்றல் அண்டத்திலையும் இருக்குது, பிண்டத்திலையும் இருக்குது. அண்ட வழியிலையும் இந்த அந்த அஞ்சு வகை சக்தி இயங்குது, நம்ம பிண்ட உடம்புலையும் இயங்குது. எல்லா பக்கமும் இந்த ஐந்து வகை ஆற்றல் இல்லாமல் இயக்கமே இல்லை. இந்த ஐந்து வகை ஆற்றல் தான் உலகெங்கும் பிரபஞ்செங்கும் வியாபித்து அந்த தன்மையை செஞ்சுக்கிட்டே இருக்குது. அந்த ஐ ஆற்றல் எல்லாம் ஒரே ஈசனிடமிருந்து வந்துக்கிறது. ஆதிசிவன் இருந்து அந்த ஆற்றல் ஒன்றாக பிரிஞ்சு ஏகன் அநேகனாக ஒரு பாட்டுக்கு இருப்பார். ஏகனாக இருக்கிறான், அவனே அநேகனாக இருந்து எல்லா உயிர்களுக்கும் அருளை செய்கின்றான். அந்த வகையில் அந்த ஐந்து வகை ஆற்றல் என்னென்ன எப்படி இயங்குதுன்னு இன்னைக்கு பார்ப்போம். படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். படைத்தல் பிரம்மா நான்முகன், காத்தல் விஷ்ணு மாயன், அழித்தல் உருத்திரன் சிவன், மறைத்தல் மகேஸ்வரன் வாயு வாயுநிலை, அருளல் சதாசிவன் ஆகாயம். இது பஞ்சபூதங்களில் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். பஞ்சபூதங்கள் இதனுடைய தத்துவம் என்னன்னா, நிலம், நான்முகன் நிலம், மாயன் நீர், சிவன் நெருப்பு, வாயு காற்று, ஆகாயம் ஆகாய நிலை. சதாசிவன் ஆகாயம், மகேஸ்வரன் காற்று, சதாசிவன் ஆகாயம், உருத்திரன் சிவன் நெருப்பு, விஷ்ணு மாயன் நீர், பிரம்மன் நான்முகன் நிலம் என்ற பஞ்சபூதங்களில் அடக்கம். இப்போ அண்டத்தில் என்ன சக்தியோ அதே இந்த பிண்டத்தில் இயங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ இந்த தத்துவங்கள் எப்படி இயங்குது அப்படிங்கிற திருமூலர் சொல்கிறாரு ஒவ்வொன்றையும். இப்போ வந்து ஒரு விதை இருக்குது. விதை ஒரு விதைங்கிறது ஒரு மாமர விதையோ ஏதோ ஒரு விதை. அந்த மாமர விதை வந்து ஒரு நிலம், பிருதிவி நிலம். அந்த நிலத்தில் நம்ம விதையை போடுறோம். அங்கதான் படைப்பு தன்மை நடக்குது. உள்ள மண்ணுக்குள்ளதே படைப்பு தன்மை நடக்குது. உள்ளே போனவொடனே அடுத்து அதை நீர் உள்ளே போகுது. நீர் உள்ளே போனவொடனே அது அந்த விதை காக்க ஆரம்பிக்குது, பாதுகாக்கப்படுது, காத்தல். அந்த விதை உள்ள மண்ணுக்குள்ளே இருக்குது. அது வந்து நீர் பட்டவனையும் அந்த விதையை வந்து உருவாக்குது. நிலம் வந்து அதை விரிவடை செஞ்சு சத்துக்களை கொடுத்து அதை உப்பி அதை இது பண்ண வெளியேற செய்யுது. நீர் போட்டவனையும் நீராகி அந்த செடி அந்த மாமரமும் இதோ மண்ணுக்கு மேலே வந்தவனையும் நீரை ஊற்றி ஊற்றி அதை காக்குது. நீர்கள் நீர் மூலமாக வேறு நீர் இல்லாட்டி அந்த செடி இறந்து போகும். நீர் மூலம் காற்று அது நெருப்பு மூலம் விரிவடைஞ்சு காற்று மூலம் சத்து சத்துக்களையும் சுவாசத்தையும் அதனுடைய இனப்பெருக்கக்கூடிய விருத்திகளையும் செய்து ஆகாய மார்க்கம் விரிந்து நிற்கிறதுங்கிறது பஞ்சபூத கூற்று. இது வந்து நிலம் உருவாக்குது, படைக்குது, நீர் அதை வந்து வளர்க்குது, காக்குது. இந்த மரங்கள் எல்லாம் நல்லபடியாக பழுத்து முறிஞ்ச பிறகு நிலமான அந்த மரம், நிலம் பஞ்ச பஞ்சபூத தத்துவத்தில் நிலத்தன்மையிலேயே அந்த மரங்கள், அந்த ஸ்தூல பொருட்கள், அந்த பிருதிவி பொருள்கள் நீரால் காக்கப்பட்டு எல்லாமே வரும்போது அந்த மரத்தினுடைய இது இலை ஊந்த பெட்டி அந்த சீவசத்து அதனுடைய அந்த மரத்தினுடைய ஆன்மா முடிஞ்ச பிறகு அந்த சீவசக்தி அதுலேருந்து வெளிப்போன பின்பு மரம் பட்டு போயிடுது. மரம் பட்டு போய் நிலத்துல உள்ளே விழுகுது. நிலத்துல நிலமாக இருந்து விழுகுது. நிலமாகி விருந்து அது நிலம் கா நிலம் வந்து உருவாக்குது, நீர் வந்து காக்குது. அப்போ அந்த இலைகள்லாம் விழுந்து சருகானவனைய சருகு போல் இலை விழுகுது. இலை விழுந்து சருகானவனைய நெருப்பு வந்து தூளாக்குது. சூரியனில் படப்பட எல்லாம் நொறுக்கும். அந்த சூரியனுக்கு சீவசக்தி முழுதும் நிலைச்சு நிற்கும். அந்த சீவசக்தி இழந்ததெல்லாம் எரிக்க ஆரம்பிச்சிடும். சீவசக்தி உள்ளதை மட்டும் நெருப்பு ஒன்றும் செய்யாது. இந்த சீவசக்தி இழந்ததை போல அழிக்கக்கூடிய தன்மை உள்ளது. வாழ்ந்து இதை பூரா பஞ்சபூதங்களே காப்பாற்றுது. ஒரு உயிர் ஜீவசக்தி உள்ள பொருளை நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் இந்த ஐந்தும் இயக்கி காப்பாற்றுது. அந்த பொருள்களுக்கு அந்த சீவசக்தியும் உயிர் சக்தியும் இழந்த பின்பு மீண்டும் அதனுடைய சுழற்சி நடக்கிறதுக்கு இது வேலை செய்யுது. அது நிலம் உருவாக்கி இது நீர் காத்து அடுத்து இலைகள்லாம் மடிஞ்சு மரஞ்சாஞ்ச பெட்டி அதை வெயில் என்ன செய்யுது, வெயில் வந்து எரிச்சு அந்த சருகுலாம் நொறுக்குது. நொறுக்கி அதை அழித்தல், நெருப்பு அழித்தல். அடுத்து நொறுக்கி சின்ன சின்ன அணுவாகுது, சின்ன சின்ன தூளாகுது. சின்ன சின்ன தூளானதை கரையான் பாரி கரையான் பாக சில சில கண்ணுக்கு தெரியாத கிருமிகளும் உயிரினங்களும் அதை அப்படியே தின்னு செல் அரிக்கிறது மாதிரி அரிச்சு இதைத்தான் செல்லு அரிக்குதுமோ செல்லு அரிக்குதுமோ. அப்போ வந்து செல்லு அரிக்கிற மாதிரி அரிச்சு அதை மறைக்குது. ஒரு இலை இலை காஞ்ச இலை ம மண்ணில் விழுகுது. அது நல்லா வெயிலில் பட்டு நொறுங்கி அப்படியே பவுடர் மாதிரி ஆயிடுது, சின்ன சின்ன தூளாயிடுது. அதை கரையானும் சில சில செல்களும் அரித்து மறைக்குது. மறைச்சு ஒன்றும் இல்லாமல் அது பூ பூமியிலையும் அண்டத்துலேயும் ஆகாயமாக ஒன்றும் இல்லாமல் ஆக்குது.
ஆகாயத்தில் கலந்துருது. ஆகாய நிலையில் கலந்து அது அண்டவெளினாலும் சரி, பூமியில் வந்து அணுவாகி அந்த தூளெல்லாம் கரைஞ்சி மண்ணுக்குள்ளே போயிடுது. ஆகாய வெளியில் சாம்பலாகி தூளாகி கலந்துருது. ஆகாய வெளியில் தூளாகி சாம்பலாகிறது மீண்டும் மழையாகி அருளல், மீண்டும் மழையாகி பூமிக்கே வருது, பூமிக்கே வருது. அப்போ பூமியிலேயே மறைஞ்சு மண்ணானது மீண்டும் அந்த விதை மீண்டும் நடும்போது அந்த சத்தெல்லாம் அந்த விதைக்கு போயிடுது. மீண்டும் அந்த சருகாகி மறைச்சு இதானது மீண்டும் அருளல். அந்த அருளங்கிற சதாசிவன் அந்த சத்துக்களை மீண்டும் கொடுக்குறாரு. இந்த மறைக்கப்பட்டதை, இந்த அழிச்சு மறைக்கப்பட்டதை மீண்டும் அந்த சத்துக்களை கொடுக்குறாரு. அது வானத்திலேருந்து மழை நீரில் சத்தா வருது, பூமியில வந்து அப்படியே சத்துக்களை மண்ணோட மண்ணை கலந்து சத்தா நிற்குது. அந்த சத்தை மீண்டும் விதைக்கு கொடுக்குது. விதை நிலத்துக்கு கொடுக்கப்பட்டு அந்த நிலை அந்த நிலம் வந்து பூமியில் விதை விடும்போது அந்த விதைக்கு அந்த சத்தா கொடுக்குது. அடுத்து நீராக வருது, அது நெருப்பு காக்குது, காற்று இதாகுது, எல்லாமே அஞ்சு விதத்தில் இயங்குது. மீண்டும் மடியுது, மீண்டும் மறையுது, மீண்டும் அருளுது. இதைத்தான் சித்தர்கள் சொல்கிறாங்க. இப்போ ஒரு இடத்துல ஒரு காகிதமோ ஒரு ஏதாவது ஒரு பொருள் போடுறோம், இலையோ ஒரு காகிதமோ காஞ்சது போடுறோம். அது பூமியில் எவ்வளோ நாளைக்கு இருக்கும்? அது ஒரு மாதம் இருக்கலாம், ஒரு இருபது நாள் இருக்கலாம். அதுக்கப்புறம் அது செல்லரிக்கும். காஞ்சி இந்த வெயிலில் காஞ்சி நொறுங்கி நெருப்புலி இதாகி குசைஞ்சு அது அப்படியே வெயிலில் காஞ்சி செல்லரிச்சு கரையை நின்று கொஞ்ச நாளில் இருக்காது. எல்லாமே அழிக்கப்பட வேண்டியது. ஜீவனுடைய சத்து மட்டும், சீவசக்தி உள்ளது மட்டும் இந்த பஞ்சபூதங்கள் இயக்கிக்கிட்டே இருக்கும். அந்த பராபர சக்தியான அந்த ஈசனுடைய பேரான்மாவனுடைய அந்த ஜீவசக்தி அது இழந்துருச்சுன்னா இது பூரா அழிச்சு மறைச்சு வேலை செய்ய ஆரம்பிச்சோம். மறைச்சு மீண்டும் பரிணாமத்துக்கு கொண்டு வந்து இந்த அருள் அருள் புரிந்து அந்த சத்துக்கள் எல்லாம் நிலத்துக்கு வந்துடும். இதைத்தான் இது வந்து பூமியில் மட்டும் இல்லை, இது அண்ட வழியிலையும் நடக்குது. அண்ட வழியிலையும் அந்த பல பல உலகங்களும் கோள்களும் சிற்றண்டங்கள் பேரண்டங்கள் எல்லாமே உருவாகுது. ஒன்று படைக்குது, அண்ட வெளியில் ஒன்று படைக்குது, ஒன்று அதை காக்குது, ஒன்று காற்று முடிஞ்சு எல்லாமே இயக்கமாக நடந்து அது சிவசக்தி அந்த சிவனுடைய பேரான்மாவும் இயங்கிக்கிட்டே இருக்கும். அதை இழந்தவனே அந்த அண்ட அண்ட உலகங்களும் வெடிக்குது, அண்ட உலகங்களும் அழியுது. அழிஞ்சு அதை தூள் தூளாகுது. அது தூள் தூளாகி மறைக்குது, தூள் தூளாகி சின்ன சின்னதாகி மறைஞ்சு நசிஞ்சு போகுது. மீண்டும் அது ஒன்று சேர்ந்து ஒரு சிவசக்தியாக ஒரு உயிர்கோளமாகவும் உயிர் உயிர் கிரகமாகவும் அருளுது, உருவெடுக்குது. இது வந்து பூமிக்கு மட்டும் இல்லாமல் எல்லா உலகங்களுக்கும் அண்டத்துக்கு எல்லாமே இருக்குது. அண்டத்துக்கு எல்லாத்துக்கும் ஆயுள் இருக்குது. பூமி ஒரு உயிர்கோளம் ஏன்னு சொல்கிறோம்? பூமி ஒரு உயிர்கோளம், பூமி உயிர்கோளம்.
உயிர்கோளம். இந்த உயிர்கோளம் இது சிவசக்தி, பர சிவசக்தி, சிவன் சக்தி, பர சிவசக்தி, பர சிவ சிவசக்தி, பரசிவ. இந்த பரசிவசக்தி இந்த பூமியில இருக்க வரைக்கும் பூமி உயிர்கோளமாக இந்த பஞ்சபூதங்கள் இயற்கை நில, நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் இது அஞ்சுமே பூமியில இயங்கிட்டே இருக்கும். இந்த பரசிவசக்தி அழிஞ்சவனே பூமிக்கு ஆயுள் இருக்கு. பூமியே குறிப்பிட்ட காலத்துல எல்லாமே அந்த இயக்கமாகி அந்த பரசிவ சக்தி பூமியிலிருந்து வெளியேறிச்சுன்னா, அந்த சிவனுடைய ஆற்றலும் இந்த காளியினுடைய ஆற்றலும் பூமியை விட்டு வெளியேறிச்சுன்னா பூமி வறண்டு ஜீவனற்று ஒன்றுமே இல்லாமல் இயக்கமாக ஆகிரும். ஆகி அது காலப்போக்கில் வந்து வெடிச்சு சிதறி தூளாகி அது மறைச்சு அது இன்னொரு தூள்களாகி இன்னொன்றாக உருவாக வாய்ப்பு இருக்குது. அதைத்தான் நம்முடைய திருமூல திருமந்திரத்தில் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்று அஞ்சு வகை ஆற்றல். இந்த அஞ்சு வகை ஆற்றல் தான் அண்டத்தையும் பிண்டத்தையும் இயக்கிக்கிட்டே இருக்கு. அண்டத்தையும் பிண்டத்தையும் இயக்கிக்கிட்டே ஆற்றல் இந்த அஞ்சு வகை ஆற்றல். இந்த அஞ்சு வகை ஆற்றலும் சேர்ந்து பரசிவன், பரமே பரசிவன், ஆதிசிவன், இந்த அஞ்சு வகை ஆற்றலும் சேர்ந்து ஆதிசிவன் என்று அழைக்கப்படுவார்கள். ஆதிசிவன், இதை பரசிவனும் சொல்லலாம். பரசிவன். இந்த அஞ்சு வகை சேர்ந்த ஆற்றல் ஆதிசிவனும் பரசிவனும் பரமேஸ்வரன். அந்த பரசிவன் தான் பரமேஸ்வரன். அதே ஆதி ஈசன், ஆதி சிவன், ஆதி ஈசன். இதைத்தான் நம்முடைய சித்தர்களுடைய நூல்களில் ஏகன், ஏகனாக இருக்கிறான், அவன் அநேகமாக இருக்கிறான். ஏகனாக அந்த பராவரமாக அந்த பரசிவனாக பரசிவனாகவும் அது ஆதி ஈசனாகவும் ஏகனாகவும் இருக்கிறான். அவனே அநேகமாக இருக்கிறான். அவனே அநேகமாக படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருள் என்ற அநேகமாக எல்லா அந்த சக்தியினுடைய மூலப்பிளம்பாகவும் இருக்கிறான். அந்த சக்தியினுடைய பிரிவுகளாகவும் இயங்கி விளங்குகின்றான். உலகத்தை காக்கவும் ரட்சிக்கவும் பிரபஞ்சத்தை இயக்கவும் பல சக்தியாக பிரிந்தும் அநேகனாகவும் இருக்கிறான் என்று நம்முடைய சித்தர் நூல்களில் சித்தர்கள் சொல்றாங்க. இதுதான் அண்டத்திலையும் பிண்டத்திலையும் இயக்கக்கூடிய ஐந்து வகை சிவ ஆற்றல். சிவ ஆற்றல், சிவ ஆற்றல். இப்ப சக்தி ஆற்றல், இது ஒவ்வொன்றுக்கும் சக்தி ஆற்றல் இருக்கு. இந்த படத்தில் இந்த இந்த சிவ ஆற்றல்லையே சக்தி ஆற்றலும் கலந்துருக்கு. நான்முகனுடைய சக்தி ஆற்றல் சரஸ்வதி, மாயனுடைய சக்தி ஆற்றல் லட்சுமி, சிவனுடைய சக்தி ஆற்றல் சிவருத்ரி, இந்த மகேஸ்வரனுடைய சக்தி ஆற்றல் மகேஸ்வரி, சதாசிவனுடைய சக்தி ஆற்றல் மனோன்மணி ஆகாயம். இதே சதாசிவன் சகலத்தையும் அருளக்கூடிய சதாசிவன். இது அருள் தருவர், எல்லாத்தையும் மீண்டும் கொடுப்பவர், மீண்டும் வந்து உருவாக்குவர், மீண்டும் வந்து அர்ப்பணி எங்கே வந்துச்சோ அங்கேயே திரும்ப கொடுப்பவர் சதாசிவன். இந்த ஐந்து வகை ஆற்றலும் ஒரே அதை ஆதி ஈசன் இருந்தும் ஆதி சிவன் இருந்தும் பரசிவன் இருந்தும் இது உருவாக்கிட்டு இருக்கு. இந்த இந்த சிவ இந்த சக்தியில் இந்த ஒரு ஆற்றல் இருந்து இந்த சிவனுடைய ஆற்றல் படைத்தல் காத்தல் அழித்தல்ங்கிற அந்த ஆற்றலுக்கு ஆண் சிவ ஆற்றல், இது சக்தி ஆற்றல். சக்தி ஆற்றல் சரஸ்வதி, லட்சுமி, சிவருத்திரி, மகேஸ்வரி, மனோன்மணி என்ற இது இரண்டுமே கலந்து இந்த இரண்டுமே கலந்து இந்த அண்டமும் பிண்டமும் இயங்கிக்கிட்டு இருக்குது. இதனாலே சிவன் இல்லாமல் சக்தி இல்லை, சக்தி இல்லாமல் சிவன் இல்லைங்கிறது நம்ம சித்தர்கள் சொல்றாங்க. அந்த அஞ்சு வகை சக்தி ஆற்றல் என்னன்னு பார்ப்போம். அஞ்சு வகை சக்தி ஆற்றல்: மனப்பாற்றல், அதே பராசக்தி, நடப்பாற்றல் இது தென்தமிழ், தென்தமிழ், இது வட தமிழ் தமிழ். வனப்பாற்றல் பராசக்தி, நடப்பாற்றல் திரோதன சக்தி, அன்பாற்றல் இச்சா சக்தி, அறிவாற்றல் ஞான சக்தி, தொழிலாற்றல் கிரியா சக்தி. இந்த சக்தியத்தையும் சரஸ்வதி சரஸ்வதி லட்சுமி, சிவருத்ரி, மகேஸ்வரி, மனோன்மணி என்று இந்த ஐந்து வகை ஆற்றல் குறிக்கப்படுது. அப்போ வந்து இதைத்தான் வந்து சித்தர்கள் நாதம் உந்துங்கிறாங்க. நாதம் விந்து, நாதம் உந்து, சிவனும் சக்தியும், இது இந்த ரெண்டு இணைஞ்சது சிவனும் சக்தியும். இந்த இரண்டும் இல்லாமல் உலகத்திலே எதுவுமே இயக்கம் இல்லை, செயலும் இல்லை, எந்த ஒரு இயக்க பரிணாமமும் இல்லை. இந்த இரண்டுமே சேர்ந்து அண்டத்தை மிண்டத்தையும் ஆட்டுவித்து படைத்தல் காத்தல் அழித்தல் அருள் மறைத்தல் என்ற ஐந்து வகை தொழிலை செய்வித்து உலகத்தை காத்து ரசித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த ஐந்து வகை ஆற்றலை தானே வந்து நம்ம சூட்சமாக நம்ம சித்தர்கள் நம்ம உடம்புல வந்து மூலாதாரம், அந்த ஐந்து வகை ஆற்றல் நம்ம உடம்புல இருக்கக்கூடியது ஆதார சக்கரமாகவும் இருக்கு. ஐந்து வகை ஆற்றல்கள் அந்த சூன்யமாக இருக்கிறது மூலாதாரம் விநாயகர் மூலாதார சூனியம், அதே ஓங்கு ஓங்காரம் மூலாதார சூனியம் வந்து ஓங்காரம், அது வந்து கணேசர். இது வந்து ஆறாதார சக்கரத்தில் இந்த ஐந்து வகை ஆறு ஐந்து வகை ஆற்றல் இருக்கு. படத்தில் பிரம்மா எங்க இருக்காரு? சுபாதட்டத்தில் இருக்காரு. காத்தல் விஷ்ணு மாயன் மணிபூரத்தில் இருக்காரு. நம்ம உடம்புல ஆறு ஆதார சக்கரத்தில் இருக்காங்க. இப்ப அழித்தல் ருத்திரன் எங்க இருக்காரு? அநாகதத்தில் இருக்காரு. மரத்தல் மகேஸ்வரன் நம்ம உடம்புல எங்க இருக்காரு? விசித்தில இருக்காரு. அருளல் சதாசிவன் எங்க இருக்காரு? ஆக்கினில இருக்காரு மனோன்மணி. அந்த பரசிவனாகிய ஆதிசிவன் சகசிராரத்தில் இருக்கிறார். சகசிராரம் அந்த ஆதிசிவன் பரமசிவன், பரசிவன் பரமசிவன் நம்முடைய சகசிராரத்தில் இருக்கிறார் ஆதிசிவன். இதே ஒன்றாக இருந்து ஐந்தாக பிரிகிறது. ஒன்றாக இருந்து இந்த ஐந்து வகை ஆற்றலாக பிரிந்து உலக ஊர்களை பாதுகாத்து பிரபஞ்சத்தை இயக்கி கொண்டு இருக்கின்றது. இதைத்தான் நம்ம சித்தர்கள் வந்து திருமூலர் சொல்றாரு. இந்த ஐந்து வகை ஆற்றலை பற்றி சொல்றாரு.
ஐந்து வகை ஆற்றல் என்ன சொல்றாரு? தானே படைத்திடும், தானே அழித்திடும், தானே துடைத்திடும், தானே மறைத்திடும், தானே இவை செய்து தான் முத்தி தந்திடும், தானே வியாபித்து தலைவனுமாமே. இது அஞ்சு வகை ஆற்றலையும் செய்தது ஈசனே. தானே தானே ஈசனே படைப்பாரு. ஈசனுடைய திருவருளே ஈசனே படைப்பாரு. ஈசனுடைய திருவருளே காப்பாரு, அழித்திடும். ஈசனுடைய திருவருளே துடைத்திடும், அழிப்பவர், அழிப்பாரு. ஈசனுடைய திருவருளே அதை மறைப்பாரு, அதை மறைத்தல். ஈசனுடைய திருவருளே மறைத்து எல்லாம் செய்து கடைசியில மீண்டும் அருளை செய், அருளோடு முக்தியாகி அருளை தருபவர். தானே இவை செய்து தான் முக்தி தந்திடும், தானே வியாபித்து தலைவனுமாமே. இவை எல்லாத்தையும் செஞ்சு எல்லாத்தையும் இயக்கவர் இயக்கிறவர் இந்த தலைவனே, ஈசனுங்கிற ஆதிசிவன் தலைவனே. இவரே படைத்தல், காத்தல், அழித்தல், அருள், மறைத்தல் என்ற ஐந்து வகையான ஆற்றலையும் தந்து உலகத்தை உயிர்ப்பித்து சிவன் சக்தி ஆற்றலால் எல்லா இயக்கம் நடந்து தானே ஒருவனாக அவன் நிமிர்ந்திருக்கின்றான் என்று திருமூலர் சொல்றாரு. அந்த பரசிவனை, ஆதிசிவனையே, அந்த ஆதிசிவனை இந்த ஐந்தையும் செய்து தானே சகலத்துக்கும் தலைவனுமாக, ஆதிக்கம் அந்தக்கம் இருக்கக்கூடிய தலைவனுமாக இருக்கின்றான் ஆதிசன் பரசிவன் என்பது அந்த அந்த திருமூலர் திருமந்திரத்துல திருமூலர் சொல்லுகின்றார். இப்படி நம்ம சித்தருடைய சொன்னுடைய ஒரு ஞான கருத்துக்களை உண்மையாக உணர்ந்து இந்த நாலு வரிகள் இந்த அண்ட பிரபஞ்சமே அடங்கிருச்சு. இந்த நாலு வரியில அண்ட பிரபஞ்சத்தினுடைய ரகசியத்தையே திருமூலர் வைத்திருந்தார் ஒரு பாடலுக்கு. அப்போ ஒவ்வொரு பாடலுக்கும் அர்த்தம் இருக்கு. அது கோடான கோடி அர்த்தம். அதுக்கு அதுக்கு எவ்வளவு அர்த்தம்னே சொல்ல முடியாது, அவ்வளவு அர்த்தங்கள் அடங்கியிருக்கு. அதை ஒவ்வொன்றையும் உணர்ந்து நம்ம ஒவ்வொன்றையும் உணர்ந்து நம்ம பார்த்து என்னென்ன செய்யுது, அது எப்படி சொல்றாங்க அப்படிங்கிறத சிவனுடைய அருளாலும் சித்தருடைய அருளாலும் அதனுடைய ஞான விளக்கத்தை கேட்டு நம்ம நன்மையாக பயன்படுத்துவோம். நான் அடுத்து வந்து இந்த இந்த சிவனுடைய ஆற்றல் சக்தியா எப்படி கலக்குங்கிறத இந்த அடுத்த பாடலில் இந்த எழுதி சொல்றேன். அது சிவன் ஆற்றல் சக்தி ஆற்றல் எப்படி கலக்குங்கிறத நம்ம சொல்லுவோம். இப்போ இதைத்தான் திருமூலர் வந்து ஈசன் ஒருவனே அநேகமாக இருக்கிறாங்கிற ஒரு பாடலில் திருமூலர் சொல்றாரு. ஈசன் ஒருவனே ஏகனாகவும் அநேகமாக இருக்கிறாங்கிறது திருமூலர் சொல்றாரு. சிவமோடு சக்தி திகழ்நாதம் விந்து தவமான ஐமுகன் ஈசன் அரனும் பலமுறு மாலும் பதுமத்தோன் ஈரா நலமவையாகி நடிப்பவன் தானே அப்படிங்கிற சிவம், சக்தி, நாதம், விந்து, மகேசன், உருத்திரன், திருமால், பிரமன் ஆகிய ஒன்பது நிலைகளிலே தோன்றி நடிப்பவன் ஈசனாவான். அந்த சிரவ சிவபெருமானை ஒன்பது பிரிவாகி ஒன்பது நிலையிலிருந்து ஒன்பது சக்தியாகவும் ஒன்பது தன்மையாக இருந்து பிரிந்து சிற்றண்டத்தையும் பேரண்டத்தையும் பேரண்டத்தையும் அண்ட அகிலத்தை இல்லை அந்த பிட்டு சிற்றண்டம் பேரண்டம் உள்ள பேரண்டத்தில் உள்ள எல்லா உயிர்களையும் காத்து அருள் புரிந்து எல்லையில்லாத அன்பை பொழிகின்றான். இந்த மாதிரி ஒன்பது நிலையாக இருந்து நடிப்பவன் ஈசனே. அவன் இந்த உலகத்தில் அண்ட உலகத்திலையும் அண்டத்திலையும் பிண்டத்திலையும் பேரண்டத்திலையும் பிரம்மாண்டத்திலையும் பிரம்மாண்டத்தையும் அந்த பிரம்மாண்டத்தில் உள்ள உயிர்களையும் காத்து ரசித்து சகலத்துக்கும் அருள் புரிகின்றான் என்பதை திருமூலர் சொல்கிறார். இதை நம்ம சித்தர்கள் சொன்ன ஒரு ரகசியங்களையும் ஒன்றாக உணர்ந்து அவர் சொன்ன வழிமுறையில் அவர் சொன்ன பாடல்களை புரிந்து நல்ல வழியில் நம்முடைய ஆன்மாவை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்வோம். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய. நம்முடைய எல்லா உயிர்களும் பூமியிலே தோன்றுத ஜனனித்த பிறந்த எல்லா உயிர்களும் அழிந்து மறைத்து அது இயல்பு. எல்லா சகல பொருளும் எரித்து அரித்து கொண்டே இருக்கும். மீண்டும் மறைந்து மறைந்து மீண்டும் தோண்டிக்கிட்டே இருக்கும். அதே பிறந்தன தோன்றும், இறந்தன பிறக்கும், பிறந்தன இறக்கும், தோன்றின மறையும் மறைந்தன தோன்றும் என்று நம்முடைய சித்தர்கள் கூறுகிறார்கள். தோன்றின மறையும் மறைந்தன தோன்றும். இந்த மாதிரி எல்லாமே நடந்து தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குங்கிறது நம்ம சித்தர்கள் சொல்கிறாங்க. அந்த கருத்துக்களை உணர்ந்து நம்ம அந்த சீவசக்தி நம்ம உடம்பில் இருக்கும்போது நம்மளை வந்து அந்த அழிக்கக்கூடிய அந்த சக்திகள் நம்மளை ஒன்றும் செய்யாது. நம்ம உயிர் என்ற அந்த சீவசக்தி எல்லா உயிர்களுக்கும் இருக்க வரை அந்த அழிக்கக்கூடிய அந்த சக்திகள் வேலை செய்யாது. இந்த சீவசக்தியினுடைய பிராணனும் இந்த உயிரும் போய்விட்டுருச்சுன்னா அந்த அழிக்கிற வேலையும் மறைக்கிற வேலையும் செஞ்சிடும். அப்போ அந்த சீவசக்தியும் அந்த உயிர்நிலையும் இருக்க வரை இருக்கும்போதே நம்ம ஈசனையும் தெய்வத்தையும் வணங்கி நல்ல அறநெறியில் நடப்போம். ஓம் காளி, ஓம் நமச்சிவாய்.